சிறை விடுப்புல அவங்க வெளியில வரும்போதெல்லாம் அலை தொடர்புல என்னோட இணைவாங்க.
ஏர் ஓட்டுறவன் இளிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா? வேண்டாம் அவருக்கு புள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேரு.
இப்ப சமீப காலமா அந்த மாதிரி சிறை விடுப்புல வரும்போது என்னிடத்துல வயசாயிருச்சு அப்பாவுக்கு, நீ எப்படியாவது போராடி எனக்கு விடுதலை வாங்கி கொடு, இனிமே கடைசி காலத்துல நான் பேரம்பேத்திகளோட இருந்துட்டு இப்படி என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு சொல்லி நான் தழுதழுக்க பேசுவாங்க. அது இன்னும் என் காதுகளில் கேட்டுட்டு இருக்கு.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
அப்பா நான் அதுக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுறேன், நீங்க நம்பிக்கையோடு இருங்கப்பா என்று நான் அப்பெல்லாம் உறுதி கொடுத்தேன்.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
எப்போதுமே seeman அவர்களோட ஸ்டைல் எப்படின்னா, இருக்கும்போது வாயை திறக்க மாட்டாரு.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
போன பிறகு அவங்க கூட ஆமைக்கறி சாப்பிட்டேன், ஆட்டுக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லுவாரு.
அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
அவரு பிரபாகரன் அவர்களை வச்சுதான் அவர் அரசியல் பண்ணுதாருன்னு பார்த்தா இப்ப பாஷாவை பத்தியும் சொல்லியிருக்காரு.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
நான் வந்து ஏதோ பேசின காரணத்தினால ஜெயிலுக்கு போயிருந்தேன். அப்போ அவரோட எனக்கு பழக்கம் ஏற்பட்டது, நிறைய விஷயங்களை நாங்கள் பேசினோம். இப்போ பரோல்ல வந்திருக்கும் போது அப்பா என்னிடம் வந்து அப்பாவுக்கு வயசாகி விட்டது, என்னை சீக்கிரம் விடுதலை செய்யறதுக்கு ஏற்பாடு செய்யணும்னு அவர் கதறினது இன்னும் என் காதில் விழுந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு.
நாம நல்லா ஏமாந்துட்டோம்.
இது வந்து எப்படி சிரிக்கிறதா இல்லைன்னா அழுகிறதான்னு தெரியல.
இதை இப்படியே விடக்கூடாது,
விடவே கூடாது.
இல்ல அப்படின்னா seeman அவர்களுடைய அரசியல் அங்க பலமா விளையாடும். அதே மாதிரி அவருடைய கருத்து.
என்ன பங்காளி வெட்டுப்புலி காளமாடு மாதிரி சீரி பாய்வியா, என்ன ஆச்சு?
காளமாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வாண்டி மாடு ஆக்கிட்டானுங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சைபர் சங்கி என்கிற இந்த சங்கர நாராயணன் ஃபேஸ்புக்கில் பல பேரை நண்பர்களாக்கி சேட்டைகள் செய்து ஆட்டைகள் போடுறதுல பலே கில்லாடி வருவானர்.
பேசாம நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியல் இறங்கிறவா?
இது அதேதான்.
என்ன சொல்றீங்க? ஒன் வீக்ல ஒரு வீடியோ உங்களுக்காகவே
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும்.
நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ள அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ள புது வீடியோ.
ஐயோ, இது சிரிப்புக்கு எது வேணாலும் கொடுப்பேன். கோயம்புத்தூர்ல 6 மில்லு இருக்கு, அதுல ஒரு மில்ல எழுதி வைக்கிறேன்.
மில்லுக்காரன் செருப்புலயே அடிப்பான்.
செல்ல தேவடியா முன்னாடி வந்தாதான் போவேன்.
சார், நீ வைக்கிற ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
செல்ல தேவடியா
இப்பதான் நீ உத்தம பத்தன.
எது உத்தம பத்தனா?
ஆமாயா, இந்த மாதிரி சாப்பிடு.
இதே புனித ஜார்ஜ் கோட்டையிலே ஒரு ஆங்கிலேயன் அமர்ந்து மக்களுக்கு கொடுங்கோல் ஆட்சி செய்யும் பொழுது
இப்ப என்னடா இருக்கிற?
சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அக்டோபர் 3, 1967 காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கின்றார்.
My God, my God.
No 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 no.
உண்மை உண்மைமா சத்தியமா?
இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டு சாட்சி சொல்கிறது. இது வீர மகாராஜா சிவாஜி அவர்கள் வந்த கோவில்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஒரு கைவினை கலைஞன் 1000 பொம்மையை செய்ய முடியும். 1000 பொம்மை சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை செய்ய முடியாது.
ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ சார். பீடி இழுத்தா புகை வரும் சார், ஆனா புகை இழுத்தா பீடி வராது சார்.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
Great sense of concern about the falling rupee. It is about to cross the 62 mark against the dollar. Indian economy and the state of affairs in the Indian economy are very clearly getting reflected in this falling value of rupee. It's a very grave situation.
आज का मेरा है, कल का तेरा है, साइड डिश ना पकड़ा है, ये है लाइफ है।
There is no collapse of the rupee. The performance of the Indian rupee is much better than its own peers. So there's no collapse. It is actually finding its natural course.
Bharat देश का करेंसी अभी बरकरार और स्ट्रांग रह रही।
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
If any one currency which has held its own and behaved in such a way or held its own and did not get into a fluctuation or volatility as much as other currencies, it is the Indian rupee. We have held back very well.
பொய் சொல்றீங்க.
We are keeping, RBI and the ministry are keeping very close watch over it.
சொட்ட தலைய செருப்பால் அடிப்பட்ட உடனே.
First of all, I would look at it as not rupee sliding, I will look at it as dollar strengthening incessantly. So obviously all other currencies are performing against a strengthening dollar.
உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா?
முதல்லயே உன்னை இங்க பாத்திருக்கேன், இன்னும் சரியா வரலையா? என்ன கம்ப்ளீட்?
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றீங்க? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்ன்றீங்க.
உயிரை கொடுத்து உங்களை காப்பாத்திருக்கோம். எவன்டா செஞ்சான்? அதே கொரோனாவில் பல்லு பழனிசாமி, பூசாரி பன்னீர்செல்வம் இவெல்லாம் என்ன பண்ணான்?
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற?
சிரிக்காத. நீ பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு நிப்பாட்டு, ஒரு காவி வேஷ்டி கட்டு, கையில ஒரு அருவாவை கொடு, ஐயனார் சாமி மாதிரியே இருப்பான்.
என்ன ஆச்சு?
வண்டு முருகனா இருந்த என்னைய வகத்திலேயே மேய்ச்சி மிச்சி நண்டு முருகனாக்கிட்டாங்கடா.
பழனிசாமியை கூப்பிடு, ஒரு பெரிய சேரை போடு, முன்னாடி ஒரு டேபிள், ஒரு கல்லாப்பெட்டி வை, புகாரி ஹோட்டல் மேனேஜர் மாதிரியே இருக்கும்.
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
இந்த மதுரையில் ஒருத்தங்கிறான் பார், அவன் பேர் என்ன? செல்லூர் ராஜா. அப்படியே கிளி ஜோசியக்காரன் கருத்தச்ச மாதிரியே இருப்பான்.
ஏய், வாயத்தொருந்து பேசுறா மெட்டல் மண்டியா?
இன்னொருத்தர் இருக்கிறான் ராஜேந்திர பாலாஜின்னு. அச்சு டாக்கு பார்த்துக்கிறியா? அச்சு டாக்கு அதை ஒரு போட்டோ அப்படி வை, அப்படியே அந்த மாப்பிங் பண்ணுற மாதிரி ராஜேந்திர பாலாஜியும் வை. அச்சு டாக்கு பயந்துரும், ஏய் நம்மால் வந்திருக்காண்டா அப்படியே இருக்கும். கண்ணு மூஞ்சி மூக்கு எல்லாம் ஒன்றா.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா.
டேய், நான் கூட பார்த்துருக்கேன்டா, கஞ்சா விற்கிறதப்ப கூட பிஜேபியில் கஞ்சா விற்கிற அஞ்சலை ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸில் உள்ள இருக்கான். திட்டு பையன் தெருப்பொறிக்கெல்லாம் செய்கிற வேலை, இவன் கஞ்சா விற்றுருக்கான்.
செருப்பால் அடிக்கடா அவனை. செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஏடிஎம்கே ஆதரவு தெரிவிச்சிருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத முத முதல்ல கொண்டு வந்தது காங்கிரஸ். அந்தப்போ ஆதரித்து பேசுனது ஐயா கருணாநிதி அவர்கள்.
கலைஞர் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கல, அது தவறானது.
1975ன்னு நினைக்கிறேன். பேசுகிற குரல் ஒலி இருக்குது, நீங்கள்லாம் கூட என்ன நெஞ்சுக்கு நீதியில் வந்து எழுத்தில் இருக்குது, குரல் ஒலியிலே ஐயா பேசுனது இருக்குது.
அது என்ன காலகட்டத்தில் வந்தது அப்படின்னா 1970ஆம் ஆண்டு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் மன்னர் மானியம் ஒழிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். வேறு நோக்கத்துக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நோக்கத்துக்காக அது கொண்டு வரப்படவில்லை.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானா பேசுறேன், ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்டா.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா இரு, நல்லா இரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.